Hello friends, good evening. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், ஒரு தொகையல், அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்புறமா வந்து கோவக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். சூப்பரான குழம்பு, நல்லாயிருக்கும். இதாங்க இன்றைக்கி லன்ச்சு. வாங்க எப்படி செய்யறது இதுன்னு பார்ப்போம். இது வந்து தொகையலுக்கு இந்த என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து தனியா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 4-5 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கியிருக்கேன். அதை வதக்கிட்டு அதே எண்ணெயில் கடாயில் நம்ம அந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். தனியாக அரைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு கோவக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்து மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சமாக பூண்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். புளி இந்த அளவு எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், கோவக்காய் நல்லா வதங்கிருச்சு. நான் வீடியோ எடுக்கும்போதே நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை எடுத்து அப்படியே போட்டுக்கணும். 2 வெங்காயம் 3 தக்காளி போட்டிருக்கேன். இப்போ ஒரு பூண்டு ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா வதக்கிட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். காய் நல்லா வதங்கிட்ட அப்புறமா இந்த ஆட் பண்ணிக்கோங்க வெங்காயம் தக்காளி, கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க கலரிட்டு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி காய் வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப நேரம் விட்டோம்னா அடி பிடிச்சிரும். எப்போவுமே கேஸ் வந்து ஸ்லோவில் வச்சு வதக்கிக்கோங்க. காய் எந்த அளவு நல்லா வதங்குதோ குழம்பு உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவு நான் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளியை காட்டணும் பார்த்திங்களா, அந்த அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். காரெல்லாம் உங்களுக்கு வேண்டிய அளவு திட்டமாக போட்டுக்கோங்க. நானும் வந்து எனக்கு வேண்டிய அளவு நான் திட்டமாக போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு சட்னிக்கு ஃபஸ்ட்டு இந்த நம்ம தனியாலாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதை கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கீரையை சேர்த்துக்கணும். இது வந்து புளிச்சக்கீரை.
அதையும் போட்டு இது பண்ணிக்கலாம், அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி திட்டமாக ஊற்றிக்குங்க, நிறைய ஊற்றி நைஸாக அரைக்க வேணாம். இது கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. தனியா, மிளகு, சீரகம் வச்சுருக்கேன். தனியா 1 டீஸ்பூன்னா மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் ஒரு 2 பல் 3 பல் பூண்டு போட்டிருக்கேன். அதை அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கணுன்ற அவசியம் இல்லை, வேணுன்றவங்க தாளிச்சிக்கலாம். நான் தாளிக்கலை, ஏன்னா எல்லாமே எண்ணெயில் வதக்கி தான் செஞ்சுருக்கோம், அதனால் தாளிக்கலை. பாருங்கள், குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. அவ்வளோதாங்க. சூப்பராக கோவக்காய் போட்டு காரக்குழம்பும் புளிச்சக்கீரை சட்னி அப்பளம் இன்றைக்கி லஞ்ச் அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்குது. காரக்குழம்பு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த தொகையல் கூட தனியாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தொகையல் செஞ்சு புளிச்சக்கீரையில் தொகையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையாக இருக்குது. நம்ம புளி போடலை, ஏன்னா கீரையிலே புளி வந்து நிறைய இருக்கும், புளிப்பு தன்மையுடையது. அதனால் வந்து நான் புளியில் ஆட் பண்ணல கீரைக்கு. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கோவக்காயில் காரக்குழம்பும் புளிச்சக்கீரையும் சட்னி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.